மயிலை பார்க்குறதுக்கு யாருக்கெல்லாம் ரொம்பவே பாவமாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் மயிலு கூட நம்ம சரவணன் வந்து ஆறுதலாக நிற்கணும். ஆனால் மயில் முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாமும் பொய், அதை வச்சு இப்போவும் தாங்கிட்ட மயில் வந்து பொய் தான் சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் நினச்சிக்கிட்டு மயிலை வந்து மறுபடியுமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மயிலோட இந்த நிலைமைக்கு மயில் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். மயில் கர்ப்பமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாருக்கிட்டையுமே உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே மொத்த பேரும் ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. சரவணா ரொம்பவே உடஞ்சி போயிடுறாரு. மயில்னால இதை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. இல்லைங்க டாக்டர், நீங்கள் இன்னொரு டைம் கூட செக் பண்ணி பாருங்கள், நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கிறேன், நான் முன்னாடியே செக் பண்ணி பார்த்துட்டேன், கிட்டில் டபுள் கோடு வந்தால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு தானே அர்த்தம், என் வயிற்றுல பாப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு டைம்லாம் செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என்னதான் கிட்டில் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணாலும் ஒரு சில டைம் வந்து அது தப்பாக தான் காட்டும். அந்த மாதிரி தான் உங்கள் பொண்ணுக்குமே நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதுமே இங்கே கோமதி எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. டாக்டர் வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க, இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே இன்னொரு பக்கம் நம்ம ராஜி அண்டு கதிர் வந்து ரொம்பவே வந்து ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே ரொம்பவே ஏமாற்றத்தோடு தான் டாக்டர் ரூமை விட்டு வெளியே வராங்க. வந்ததுமே போயிட்டு நம்ம ராஜி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்னக்கா குழந்தை எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, கண்டிப்பாக நல்லா தானே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறா. ராஜி கேட்குற கேள்விக்கு யாருமே பதில் சொல்லலை. அப்புறம் எல்லார் முகத்தையுமே ராஜி வந்து பார்க்குறாங்க. எல்லார் முகமே ரொம்பவே வந்து ஒரு மாதிரி இருக்குது. இங்கே மயில் வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் தான் நடந்த எல்லா விஷயமும் வந்து நம்ம ராஜிக்கு தெரிய வருது. ராஜி வந்து கோமதி மயில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நம்ம கதிருமே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அடுத்து நம்ம மயிலை கூப்பிட்டு வீட்டுக்கு தான் வராங்க. இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா காரை விட்டு கீழே கூட இறங்கலை. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா மயில் மேலே கோவத்தில் இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துக்கிட்டு என்னென்ன இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இறங்குறாரு. ஆனால் இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக பைக்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஒர்க் இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் வந்து சரவணனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சரவணன் வந்து மயிலை வந்து கொஞ்சம் கூட கண்டுக்கல. மயில் போயிட்டு வீட்டுக்குள்ளே போனதுமே ரொம்ப ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மயிலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இல்லைன்னா என்ன, கண்டிப்பாக அடுத்த டைம் வந்து நீங்கள் வந்து கர்ப்பமாக ஆவீங்க, 1க்கு 10 பிள்ளை பெற்றுக்குவீங்க மயில், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அரசியும் மயிலுக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியம் சரவணா மாப்பிள்ளையை காணா, அவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் போயிட்டாரு, ஏதோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வராமலேயே அவங்ககிட்ட பேசாமலேயே போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து கேட்டுட்ருக்குறாங்க. அடுத்து நம்ம கதிர் வந்து சரவணனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாரு. ஏனே வா வீட்டுக்கு, பாவம் அண்ணி இப்போ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க, இந்த மாதிரி டைமில் நீ அவங்க கூட இருக்கணும், அதை விட்டுட்டு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிற, இப்போ இருக்கிற உன்னோட நிலைமையை என்னால் புரிஞ்சுக்க முடியுது, அதுக்காக நீ இப்படி பண்ணுறது வந்து சரியே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கதிர் நான் அப்புறம் வரேன் வீட்டுக்கு, எனக்கு ரொம்ப அதிகமான வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து சொல்கிறாரு. ஆனால் கதிர் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை உனக்கு என்ன வேலை இருந்தாலும் அதை அப்புறம் செஞ்சுக்கோ, இல்லை உனக்கு பதிலாக நான் கூட வந்து செய்கிறேன், இப்போ நீ வீட்டுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. கதிர் இவ்வளோ தூரம் கூப்பிடவும் நம்ம சரவணனும் கதிர் கூட வந்து போகிறாரு. வரும்போதே பார்த்திங்கன்னா மயிலை வந்து செம்மையாக திட்டிகிட்டே வராரு. என் மனசை மாற்ற வேறு காரணமே இல்லையா, போயும் போய் குழந்தை விஷயத்தில் வந்து இப்படிலாம் பொய் சொல்லி ஏமாற்றிருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மயிலு மேலே செம்ம கோவத்தில் இருக்கிறாரு. மனசுக்குள்ளேயே திட்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியவும் திட்டிடுறாரு. இதை கேட்ட கதிர் இருந்துக்கிட்டு யாருன்னா என்ன பொய் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம சரவணன் வந்து சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏதோ யாரோ பொய் சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிற, என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை கதிர் சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாரு. சரி பரவாயில்ல வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணாவை கதிர் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் இங்கே நம்ம பாக்கியம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மயிலும் மூலம் இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டேன், ஆனால் அது எதுவுமே நான் வந்து நடக்காமல் போயிடுச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இதில் உங்கள் மேலே என்ன தப்பு சம்மந்தி, இதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்கும், பரவாயில்ல மயிலு மெதுவாகவே வந்து குழந்தைய பெற்றுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோமதியுமே ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே ரொம்பவே வந்து சந்தோஷத்தில் இருந்தோம் மொத்த குடும்பமும், இப்போது எதுவுமே இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அவர் கேட்டால் நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் பாக்கியம் பேசிட்டு மயிலை பார்த்துக்கோங்க, மயில் ரொம்பவே உடஞ்சி போயிருக்கிறா, அவளை வந்து கஷ்டப்படுத்த வேணாம் யாரும் இதை பற்றி பேசி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மீனா வந்து ராஜிக்கு வந்து கால் பண்ணி வந்து கேட்குறாங்க, அக்கா வந்துட்டாங்களா, ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க, குழந்தை நல்லா ஹெல்த்தியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே ராஜி வந்து மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன ராஜி என்ன சொல்கிறா? ஆமாக்கா பாவம் அக்கா ரொம்பவே அழுகுறாங்க, அவங்கள பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஐயோ கேட்கும் போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குதே, பாவம் அக்கா எப்படி தான் இதை தாங்கிக்கிறாங்களோ, எந்த பொண்ணுனாலும் இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருந்தாங்க, அவங்க நிலைமை இப்போ ரொம்பவே கஷ்டம்தான், கொஞ்ச நேரத்தில் நான் வீட்டுக்கு வந்துடுறேன் ராஜி, நீ அக்கா கூடவே இருந்து அவங்கள பார்த்துக்கோ, அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கதிர் வந்து நம்ம சரவணனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க.
இங்கே யாருக்கிட்டையுமே பேசாமல் சரவணன் வந்து ரூம்குள்ளே போயிடுறாரு. மயிலு சரவணன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை மாமா, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இப்படி சொல்லிட்டாங்களே டாக்டரு, எவ்வளோ ஆசையாக இருந்தோம் அப்படின்னு வந்து நம்ம சரவணன் பிடிச்சி வந்து ஹக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. உடனே சரவணன் இருந்துக்கிட்டு மயிலை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. சும்மா நடிக்காத, நல்லா பிளான் பண்ணி தானே எல்லாமும் பண்ணியிருக்கிற இந்த வீட்டுக்கு வர்றதுக்காக, உனக்கு எல்லா விஷயத்திலும் பொய் தானா, இப்படி எல்லாத்தையும் ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி தான் மனசு வருது, அதான் நான் உங்களுக்கு என்ன சொல்லியா தரணும், இதுதான் இது உங்களுக்கு கை வந்த கலையாச்சே உனக்கும் உன் குடும்பத்துக்கும். மற்றவங்க எமோஷ்னலில் விளையாடுறதே உங்களுக்கு ஒரு வேலையாக போச்சு. ஃபஸ்ட்டு படிப்பில் பொய் சொன்னேன், அடுத்தடுத்து எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கிற, அதில் சில விஷயம் எனக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் நீ இந்த விஷயத்தில் பண்ணதை நான் சத்தியமாக மன்னிக்கவே மாட்டேன். உன்கிட்ட மறுபடியும் நான் நல்ல விதமாக நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இருந்து கூட சொல்கிறாரு. இதை கேட்டதுமே நம்ம மயிலு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மாமா என்ன பேசுகிறீங்க, எந்த பொண்ணுனாலும் இந்த விஷயத்தில் போயிட்டு பொய் சொல்லுவாங்களா? சத்தியமாக நான் பொய்யெல்லாம் சொல்லலை, நானும் ரொம்பவே வந்து ஆசையாக இருந்தேன், நான் செக் பண்ணி பார்த்ததெல்லாம் டபுள் கோடு வந்தது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். டாக்டர் சொன்னாங்களே, நீங்கள் கேட்டீங்களா? சில பேருக்கு இப்படி தான் தப்பாக கூட காட்டுமா கிட்டில். நான் என்ன பண்ணேன் மாமா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டைம் போயிட்டு செக் பண்ணியிருக்கணும், அதுதான் நான் பண்ண தப்பு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க மாமா, என்கிட்ட எப்போதும் போல் பேசுங்க. நீ யாரை வேணால் இனி நீ ஏமாற்றலாம், பேசி என்னை ஏமாற்ற முடியாது. இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்திலேயே இந்த வீட்டை விட்டு உன்னை வந்து வெளியே துரத்த தான் போகிறேன். எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லி உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்பவே வெறுப்பாக இருக்குது. தங்கமேல செம்மையாக திட்டிட்டு ரொம்ப ரொம்ப கோவத்தோட சரவணன் வந்து ரூமை விட்டு வெளியே போயிடுறாரு. இங்கே சரவணனோட நிலைமையை வந்து புரிஞ்சுக்கிட்ட நம்ம கதிர் செந்தில் வந்து சரவணனுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இப்போ எதுக்காக நீ அண்ணி மேலே வந்து கோவப்படுற, இதில் அண்ணி மேலே என்ன தப்பு இருக்குது, இந்த மாதிரி டைமில் நீ அவங்க கூட இருக்கணும்டா துணையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மயிலை பற்றி விஷயத்த வந்து இவங்ககிட்டலாம் சொல்ல முடியாமல் நம்ம சரவணா வந்து மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அடுத்து பாண்டியன் வீட்டுக்கு வராரு. பாண்டியன் வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நம்ம கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே பாண்டியனுக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட வெளியே காட்டிக்காமல், சரி இப்போ என்ன நடந்து போச்சு, எதுக்காக எல்லாரும் வந்து இவ்வளோ சோகத்தில் இருக்கிறீங்க, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, கண்டிப்பாக இப்போ இல்லைனாலும் கூடிய சீக்கிரமே வந்து நம்ம வீட்டுக்கு வாரிசு வரதானே போகுது, 3 பேர் இருக்கிறானுங்க ஒன்றுக்கு, கண்டிப்பாக வந்து சந்தோஷமான விஷயம் வந்து நடக்க தான் போகுது, நடந்ததெல்லாம் நினச்சி கவலைப்பட வேணாம். மயில் இங்கே பாரும்மா, உங்ககிட்ட தான் முக்கியமாக சொல்கிறேன், சரியா? தைரியமாக இரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? இங்கே மயில் வந்து அழ ஆரம்பிச்சிடறாங்க. நான் வேணும்னே வந்து பொய்யெல்லாம் சொல்லலை, நான் கிட்டில் செக் பண்ணி பார்த்தப்போ டபுள் கோடு வந்தது, அதனால தான் நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி எல்லாருக்கிட்டையுமே வந்து சொன்னோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா மயில், உன்னை யாருமே வந்து தப்பு சொல்லலை, உன் மேலே எந்த தப்புமே இல்லை, சரி இதோட இந்த பேச்சை வந்து விட்டுருங்க, சரியா, நீயும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே செந்தில் கதிர்கிட்ட பேசிட்டு நம்ம சரவணன் வந்து நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. எது என்னடா இந்த டைமில் இதுக்காக வெளியே போகிற, இல்லை ஒரு சின்ன வாழை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து வெளியே போகிற ரூம்குள்ளே போயிட்டு நம்ம மயிலு ரொம்ப ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. சரவணன் பேசுனதெல்லாம் நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம வாழ்க்கையில் மட்டும் எதுக்காக கடவுள் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு மயிலு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே மயிலை பார்க்குறதுக்கே ரொம்பவே பாவமாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு டைமில் கண்டிப்பாக சரவணன் வந்து மயில் பக்கம் தான் வந்து ஆறுதலாக நின்றுக்கணும். அந்தளவுக்கு வந்து இந்த விஷயம் வந்து ரொம்பவே வந்து ஒரு சென்சிட்டிவானதான், ரொம்பவே கஷ்டம்தான் அந்த நிலமையில இருக்கிறவங்களுக்கு. ஆனால் நம்ம மயில் பண்ண வேலையினால் மயிலை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு சரவணன் வந்து மயில் மேலே செம கோவத்தோடு இருக்கிறாரு. இப்போ வெளியே போன சரவணன் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்புக்கு தான் போயிட்டு செம்மையாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. மயில் பேசின விஷயங்கள்லாம் நினச்சி என்ன இவ்வளோ தூரம் இவ ஏமாத்துறாளே, இதுக்கப்புறம்லாம் இவ கூட நம்ம வந்து வாழ முடியுமா, கண்டிப்பாக முடியவே முடியாது, இவ கூட நம்ம வாழணும்னு அவசியமே இல்லை, ஃபஸ்ட்டு இவளை பற்றி நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே உண்மையை வந்து சொல்லணும், எதுக்காக உண்மையை வந்து நம்ம மறைச்சி வச்சுருக்கணும், இதனால நமக்கு என்ன யூஸு, இதை நினச்சி நினச்சி நம்ம மனசுக்குள்ளேயே வச்சு கவலைப்பட்டுட்டு டெய்லியும் செத்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணா யோசிச்சு செம்மையாக குடிச்சிட்டு இங்கே வீட்டுக்குமே வராரு. இன்னும் சரவணனை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி ஒரு பக்கம் வந்து பார்க்குறாங்க. நம்ம மயிலுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, சரவணன் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மயில் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு தெரிலங்கத்தை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே செந்தில் கதிர் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அண்ணன் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனாந்தா வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே சரவணன் வந்து நிற்கிறாரு. அவரால் நிற்க கூட முடியல, அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா சம போதையில் வந்து நிற்கிறாரு. இதை பார்த்ததுமே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே மயில் இருந்துக்கிட்டு மாமா என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க. அடைச்சி கையை விடு, என் பக்கத்தில் கூட நீ வரவே கூடாது, உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே ரொம்ப பயங்கர ஷாக் ஆயிடுது. ஏ இப்போ எதுக்காகடா குடிச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி ஒரு பக்கம் திட்ட, இன்னொரு பக்கம் பாண்டியனுக்கு விஷயம் தெரிஞ்சு பாண்டியன் வந்து சரவணனை பிடிச்சி செம்மையாக வெளுத்து வாங்குறாரு. இது என்ன பழக்கம், புது பழக்கம், எதுக்காக இப்போ இப்படி பண்ணிட்டு வந்திருக்கிற? நடந்த விஷயம் வந்து கொஞ்சம் கஷ்டமானது தான், அதுக்காக இப்படியெல்லாம் பண்ணால் சரியாயிடுமா? பாவம் இல்லையா மயில்? மயிலை கொஞ்சமாச்சும் நினச்சிப்பாரு, உன் நிலைமையில தானே அவளும் இருக்கிறா, அவளெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியன் பேசவுமே வந்து சரவணனுக்கு தலைக்கு அப்படியே கோவம் ஏறிடுது உச்சிக்கு. கொஞ்சம் வா நிறுத்துறீங்களா, சும்மா மயிலு மயிலு மயிலுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, மயிலுக்கு மட்டும்தான் ஃபீலிங்ஸ் இருக்குதா, எனக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இல்லையா? அவளை விட எனக்கு தான் அதிகமாக இருக்குது, அவள் நல்லவ மாதிரி உங்ககிட்ட வந்து வேஷம் போட்டுட்ருக்கிறா, அவளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள், அவள் இந்த விஷயத்தில் வந்து நம்ம எல்லாரையுமே ஏமாற்றிருக்கிறா, அது தெரியுமா உங்களுக்கு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டு, இங்கே பாரு குடிச்சிட்டு எதுனாலும் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் நம்ம செந்தில் இருந்துக்கிட்டு சரவணனை வந்து வா ரூமுக்கு வா தூங்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏ கையை விடுங்கடா, நான் கண்டிப்பாக வந்து உண்மையை சொல்லாமல் விட மாட்டேன், உங்களுக்கு இந்த மயிலை பற்றி என்ன தெரியும், அப்படியே ரொம்பவே நல்லவ நல்ல குடும்ப பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்களா, இவ வாயில் வர எல்லாமும் பொய் தான், இவ என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கிறா தெரியுமா, அது தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் கூட நிம்மதியாகவே இருக்க முடியலை, அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, செத்து போயிடலான்னு இருக்குது, இவ கூடலாம் என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு, அப்படி என்னதான் நடந்ததுடா, மயில் என்னதான் உங்ககிட்ட பொய் சொன்னா, ஏன் இவ்வளோ கோவத்தில் இருக்கிற நீனு, நீ கொஞ்சம் மனசு சரியில்லாமல் இருக்கிற, அதனால தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நீ முதல்ல தூங்குப்பா, இதனால நம்ம காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் எல்லாமும் இப்போவே பேசிடுறேன், அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், காலையிலனா நான் வந்து அவங்க பாவம் இவங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷயத்த சொல்லாமல் போயிட்டு நானே கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன் மனசில் வச்சுட்டு, நான் இப்போவே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு, எங்க புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை, என் மேலே எந்த தப்பும் இல்லை, எந்த பொண்ணாச்சும் இந்த விஷயத்தில் இப்படிலாம் பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லவங்க மாதிரியே பார்த்தீங்கன்னா மயில் போயிட்டு பேச உடனே சரவணன் இருந்துக்கிட்டு அடைச்சி வாயை மூடு, மற்ற பொண்ணுங்களையும் உன்னையும் கம்பேர் பண்ணாத, மற்ற பொண்ணுங்க தான் இந்த விஷயத்தில் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நீ அப்படி கிடையாது, நீ கண்டிப்பாக பொய் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணுது, உனக்கு உன்னோட சந்தோஷம் உன்னோட சுயநலத்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நீ மட்டும் இல்லை உங்கள் குடும்பமே சேர்ந்து தானே எல்லாமும் நாடகம் ஆடி பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே ராஜி மீனா இருந்துக்கிட்டு என்ன என்ன சொல்கிறாரு மாமா, ஒருவேளை அக்காவோட நகை விஷயம் தெரிஞ்சிருச்சோ, அச்சோ பாவம் மயிலக்கா இப்போ என்ன தான் பண்ண போகிறாங்களோ தெரியலையே, மாமா இப்போ இருக்கிற நிலமையை பார்த்தா அவரை வந்து நம்ம தடுத்து நிப்பாட்டவே முடியாது போல், அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் ஒரு பக்கம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இவன் வந்து எல்லா பேரும் என்ன படிச்சிருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கிறான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. இவ வந்து அப்படி சொல்லி ஏமாற்றிருக்கிறாங்க இவங்க குடும்பம் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. மயில் படித்து தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பாண்டியன் இங்கே கோமதி எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராஜி மீனாவுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன நகை விஷயத்த சொல்ல வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு அப்படின்னு வந்து ஷாக்கில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துக்கிட்டு இங்கே பாரு குடிச்சிட்டு உளறிட்டு இருக்காத, அவள் எம்பி ஏதோ தானே படிச்சிருக்கிறா, எதுக்காக அவள் வந்து படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா, அவள் படிக்கவும் இல்லை ஒன்றும் கிழிக்கவும் இல்லை, அது எல்லாம் சும்மா வந்து பொய் அடிச்சு விட்ருக்குறா, எனக்கு இந்த விஷயம் எப்போவோ தெரிய வந்துருச்சு, இந்த சர்டிஃபிகேட் வாங்கணும் அவளுக்கு வேலை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நான் இருந்தப்போ எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருச்சு, அதை மறைக்க பொய்யும் மேலே பொய்யா சொல்லி என்னை பைத்தியக்காரனாக ஆக்கிட்டா, நான்லாம் அவள் சொன்ன பொய்க்கு எப்போவே சாக வேண்டியவன், இப்போ உங்கள் முன்னாடி உயிரோடு நின்று பேசிகிட்டு இருக்கிறேன்னா அது நீங்கள் செஞ்ச புண்ணியம்தான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சரவணன் சொன்ன விஷயத்தை கேட்டு இங்கே மயிலுக்கிட்ட வந்து பாண்டியன் வந்து கேட்குறாங்க, என்னம்மா சரவணன் என்ன சொல்கிறான், நீ சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துக்கிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, ஏதோ அந்த டைமில் நாங்கள் வந்து தெரியாமல் இப்படி பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு மயில் மேலே செம்ம கோவத்தோடு நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்க போகிறாங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா.